ஒருவேளை இந்த உலகத்தில் யாராலும் தீர்க்க முடியாத பிரச்சனைகள், ஐயா எந்த விதமான சஞ்சலங்கள், தவிப்புகள், போராட்டங்கள் இருந்தாலும் அவை எல்லாவற்றிலும் இருந்து உங்களை விடுவிக்கும் ஒரு அற்புதமான வழி இருக்கிறது. எல்லா விதமான போராட்டங்கள், ஐயா மனிதர்களால் தீர்க்க முடியாத, விஞ்ஞானத்தால் தீர்க்க முடியாத, இன்னும் பல்வேறு அதிகாரங்கள் துறைத்தனங்களால் தீர்க்க முடியாத, எத்தனையோ விதமான முயற்சிகளினால் தீர்க்க முடியாத ஒரு அற்புதமான வழியை குறித்து இன்று தியானிக்க போகிறோம். பாருங்க, அந்த வழி நிச்சயமாய் உங்களை ஒரு சத்திய வழியிலே, செம்மையான வழியிலே, விடுதலையின் வெற்றியின் வழியிலே கொண்டு போய் நிறுத்தும். நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. இந்த வழி ஒரு நாளும் தோற்று போகாது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை இந்த உலகத்தில் மெடிக்கல் சயின்ஸ் தோற்று போகலாம். ஈவன் மெடிக்கல் சயின்ஸுக்கு பாருங்க, சில நேரங்களில், அநேக நேரங்களில் பாருங்கள், இந்த வியாதி எப்படி வந்தது, இது என்ன வியாதி என்று கூட கண்டுபிடிக்க முடியாத அநேக வியாதிகள் இருக்கிறது. வானாராய்ச்சிக்காரர்களால் கண்டுபிடிக்க முடியாத கோள்கள் இருக்கிறது. ஐயா, தொலைந்து போன கோள்களை கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கிறார்கள். அதிகாரங்கள், துறைத்தனங்கள் அநேக முறை தோற்று போயிருக்கின்றன. பயங்கரமான சூழ்நிலைகள் வரும் பொழுது வானளாவிய அதிகாரம் எங்களுக்கு உண்டு என்று சொன்னவர்கள் எல்லாம் தோற்று போயிருக்கிறார்கள். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, எத்தனையோ பிரச்சனைகளை சால்வ் பண்ண முடியாத பிரச்சனைகள் இருக்கின்றன இந்த நாட்டிலே, இந்த உலகத்திலே, மக்களுடைய சொந்த வாழ்க்கையிலும் உங்கள் சொந்த வாழ்க்கையிலும் அது போன்ற எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கலாம். நாம் என்ன செய்யலாம் என்று பார்த்தீர்களானால், இன்று அதற்காக என் அன்பு சகோதர சகோதரிகளே, சங்கீதம் 33 தியானிப்போம். அதில் இருந்து கர்த்தர் ஒரு அற்புதமான வழியை, ஒரு விடுதலையின் வாழ்வின் வழியை, வெற்றி வாழ்வின் வழியை கர்த்தர் நமக்கு காண்பிக்கிறார். பாருங்கள், 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது: நீதிமான்களே, கர்த்தருக்குள் களி கூறுங்கள், துதி செய்வது செம்மையானவர்களுக்கு தகும். துதி செய்வது செம்மையானவர்களுக்கு, யோக்கியர்களுக்கு தகும். வாத்தியங்களை நேர்த்தியாய் வாசியுங்கள், அவருக்கு புதுப்பாட்டை ஆனந்த சத்தத்தோட பாடுங்கள். கர்த்தருடைய வார்த்தை பாருங்க, எத்தனை அற்புதமான விஷயம் பாருங்கள். கர்த்தருடைய வார்த்தை உத்தமமும் அவருடைய செய்கைகள் எல்லாம் சத்தியமாயிருக்கிறது. அவர் நீதியிலும் நியாயத்திலும் பிரியப்படுகிறார். பூமி கர்த்தருடைய காருண்யத்தினால் நிறைந்திருக்கிறது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த பூமி கர்த்தருடைய காருண்யத்தினால் நிறைந்திருப்பதினால் தான் நாம் இன்னும் தப்பித்து பிழைத்திருக்கிறோம். இந்த பூமி பிழைத்திருக்கிறது, அல்லது எப்பொழுதோ இந்த பூமி ஒன்றுமில்லாமல் போயிருக்கும்.
நாம் நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும் கர்த்தருடைய சுத்த கிருபை என்பதை நாம் எப்பொழுதும் நினைவில் கொள்ளுகிறோம். அதனால தான் பாருங்க, நீதிமான்களே, கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருக்குள் களி கூறுங்கள், துதி செய்வது செம்மையானவர்களுக்கு தகும். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, எந்த சூழ்நிலையிலும் துதி செய்வதை மறந்து விடாதீர்கள். எந்த சூழ்நிலையிலும் முறுமுறுக்காதீர்கள். எந்த சூழ்நிலையிலும் ஐயா உங்களை வருத்தம் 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 வருத்தப்பட்டு நீங்கள் சுமக்கிற பாடுகள் உங்களை கொன்று விடாதபடி, நசுக்கி விடாதபடி, உங்களை தொலைத்து விடாதபடி பாருங்கள். இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதாகாலங்களிலும் உங்கள் தேவன் உங்களை அழைக்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஐயா, அவர் தர்ற இளைப்பாறுதல், அவர் தர்ற ஆசீர்வாதங்களோட அவர் வேதனையை கூட்டார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த உலகத்தில் எத்தனையோ ஆஸ்திகள் இருக்கலாம், அந்தஸ்துகள் இருக்கலாம், பதவிகள் இருக்கலாம், எத்தனையோ காரியங்கள், நல்ல பெரிய வீடுகள், வசதிகள், சொத்துக்கள் இருக்கலாம். ஆனால் இவர் இந்த சமாதான பிரபு சமாதானத்தை கொடுக்காவிட்டால், இவரே சமாதான அதிபதி, இவரே சமாதான பிரபு, இவர் தன்னுடைய சொந்த சமாதானத்தையே உங்களுக்கும் எனக்கும் வைத்து போயிருக்கிறார். இந்த அற்புதமான ஆண்டவர் கொடுக்கிற சமாதானம் தான் உங்களுக்கு நித்திய சந்தோஷமான மனமகிழ்ச்சியை தரும். மறந்து விடாதிருங்கள். ஏன்னா பூமி கர்த்தருடைய காருண்யத்தினால் நிறைந்திருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. பூமியெல்லாம் கர்த்தருக்கு பயப்படுவதாக, உலகத்தில் உள்ள குடிகள் எல்லாம் அவருக்கு அஞ்சி இருப்பதாக. ஏன்னா அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்களோடு இருக்கிற இம்மானுவேலர், உங்களோடு இருக்கிற அற்புதமான இந்த ஆண்டவருக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது பாருங்க. எந்த காரியத்தை குறித்தாயினும் சரி, இந்த உலகத்தில் எந்த விஷயத்தை குறித்தாகிலும் சரி, ஐயா உங்க வாழ்க்கையில நடக்கிற, நடக்க போகிற, அல்லது நீங்க விரும்புகிற, நடக்காமல் இருக்கிற எந்த காரியத்தை குறித்தாகிலும் இந்த தேவன் என்ன, அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். நெல்லுடான்னா நிற்பான், ஒன்றும் அசையாது. அவர் கட்டளையிட்டால் ஒன்றும் அசைய முடியாது. சமுத்திரத்திற்கு கடவாதிருக்கும் எல்லையை தீர்மானித்தவர் இந்த அற்புதமான ஆண்டவர். மறந்து விடாதிருங்கள். ஐயா, வானத்து நட்சத்திரங்களை பெயர் சொல்லி அழைக்கிற ஒரே அற்புதம் உள்ள, அற்புத சக்தி வாய்ந்த சர்வ வல்லமை உள்ள தேவன் அவர். காற்றை இவர்தான் தம்முடைய பண்டகசாலையில் இருந்து புறப்பட பண்ணுகிறார். வானத்தை அடக்கி ஆளுகிற, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் கொடுக்கப்பட்டிருக்கிறவர் உங்கள் பிதா, உங்கள் தகப்பன், உங்கள் தேவன். அவர் சொல்ல ஆகும். எந்த பிரச்சனையாயிருந்தாலும் சரி, எத்தனை பிரச்சனைகள், போராட்டங்கள், எத்தனை பொங்கி வருகிற புயலை போன்ற பேரலைகளை போன்ற பிரச்சனைகள் உங்களை சூழ்ந்து வந்தாலும் சரி, என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒன்றை மறந்து விடாதீர்கள். இந்த கர்த்தர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். மறந்து விடாதீர்கள். கர்த்தர் வானத்தில் இருந்து, இந்த கர்த்தர் எப்படி இருக்கிறார் பாருங்க. இந்த கர்த்தர் வானத்தில் இருந்து நோக்கி பார்த்து எல்லா மனுப்புத்திரரையும் காண்கிறார். ஹல்லேலூயா. உங்களை நெருக்குகிறவன், உங்களை ஒடுக்குகிறவன், உங்களை பாடாப்படுத்துகிறவன், உங்களை சஞ்சலப்படுத்துகிற எல்லோரையும் பார்க்கிறார். அதனால தான் வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, நீதிமான்களுக்கு விரோதமாக, ஐயா தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக துன்மார்க்கன் பற்களை கடிக்கிறான். துன்மார்க்கன் பற்களை கடிச்சு உன்னை தொலைச்சிருவண்டா, உன்னை அழிச்சிருவண்டா, உன்னை நாசமாக்கிருவண்டா, உன்னை வாழ விட மாட்டேன், இனி உங்களை உங்க குடும்பத்தை வாழ விட மாட்டேன், இனி உங்க தொழிலை நான் வாழ விட மாட்டேன் எத்தனையோ சொல்லலாம். ஆனால் பற்களை அவன் கடிக்கலாம். ஆனால் கர்த்தர் வானத்தில் இருந்து அவனை பார்த்து நகைக்கிறார், சிரிக்கிறார். அட பைத்தியக்காரா, அவங்க என் பிள்ளைகளடா, அவர்களை எப்படி பாதுகாப்பது என்று எனக்கு தெரியும் என்று வானத்தில் இருந்து அவனை பார்த்து, அவன் செய்கைகளை பார்த்து நகைக்கிறார். ஏன்னா அவன் அழிவு இதோ வருகிறது என்று அவர் அறிந்திருக்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, எந்த சூழ்நிலையிலும் ஆதலினாலே பயப்படாதிருங்கள். ஐயா, அவர் வானத்தில் இருந்து எல்லா மனுப்புத்திரரையும் காண்கிறார். தாம் வாசமாய் இருக்கிற ஸ்தானத்தில் இருந்து பூமியின் குடிகள் எல்லார் மேலும் கண்ணோக்கமாய் இருக்கிறார். அவர்களுடைய இருதயங்களை எல்லாம் அவர்தான் உருவாக்கி அவர்கள் செய்கைகளை எல்லாம் கவனித்திருக்கிறார். கவலைப்படாதிருங்கள். யாருமே கவனிக்கல, யாருமே கண்டுக்கிடல, ஐயோ இப்படியெல்லாம் பேசுறாங்களே, இப்படியெல்லாம் என்னை கொடுமைப்படுத்துறாங்களே, இப்படியெல்லாம் நான் பாடாப்படுறேனே, எங்கோ இருந்து என் மகள் அழுது கொண்டே இருக்கிறாளே, யார் இதை கவனிக்கிறார்கள்? எங்கோ இருந்து கொண்டு நான் கஷ்டப்படுகிறேனோ, எந்தோ ஒரு மூலையில் இருந்து நான் படுகிற பாடுகள் யாருக்கு தெரியும் என்று சொல்லாதிருங்கள். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, சொல்லுங்கள், விசுவாசியுங்கள். உங்கள் தேவன் உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறார். உங்க மேல கண்ணோக்கமா இருக்கிறார். ஐயா, எப்ப உங்களை விடுவிக்கணும், எப்ப உங்களை உயர்த்தணும், எப்ப உங்களை மகிமைப்படுத்தணும் என்பதை அவர் அதற்கு நாள் குறித்து இருக்கிறார். மறந்து விடாதிருங்கள். அவர் சரியான நேரத்தில் எல்லாவற்றையும் செய்வார். நிச்சயமாக நம்புங்கள். அதற்கு அவர் ஒரு நாளை குறித்திருக்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, பாருங்க, எந்த ராஜாவா இருந்தாலும் சரி, சௌரியவானா இருந்தாலும் சரி, எந்த சேனாபதியா இருந்தாலும் சரி, அவருடைய கைக்குள்ளே எல்லாரும் அடங்கி இருக்கிறார்கள். அவர்களுடைய செய்கைகள் எல்லாம் அவருடைய கைகளிலே, கர்த்தருடைய கையிலே அடங்கி இருக்கிறது. அவர் ராஜாக்களின் சுவாசங்களை கையிலே வைத்திருக்கிற சர்வ வல்லமை உள்ள தேவன். ஐயா, ராஜாக்களுடைய நடைகள், இந்த உலகத்தின் அதிபதிகள், ஏன் உங்களை துன்பப்படுத்துகிறவன் எவ்வளவு பெரியவனா இருந்தாலும் சரி, சின்னவனா இருந்தாலும் சரி, எல்லாருடைய சுவாசத்தையும் எல்லாருடைய வழிகளையும் இவரே தன்னுடைய கையிலே வைத்திருக்கிறார். தமக்கு சித்தமானபடி திருப்ப இவருக்கு ஆகும், இவராலே ஆகாத காரியம் ஒன்றுமில்லை. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, பாருங்க, இதுல ரொம்ப அற்புதமான ஒரு விஷயத்தை கவனிங்க.
எந்த ராஜாவும் தன் சேனையின் மிகுதியினால் ரட்சிக்கப்படான், சௌரியவானும் தன் பலத்தின் மிகுதியினால் தப்பான். ரட்சிக்கப்படுவதற்கு குதிரை விருதா, அது தன் மிகுந்த வீரியத்தினால் தப்புவியாது. அருமையான தேவ பிள்ளைகளே, பாருங்கள், எந்த ராஜாவா இருந்தாலும் சரி, ஓ எத்தனை பெரியவன், எத்தனை மகா உன்னதமானவன், உயர்ந்தவன், மகா பெரிய பேரரசு, ஐயா மகாராஜா என்றாலும் சரி, எந்த ராஜாவும் தன் சேனைகளின் மிகுதியினால் ரட்சிக்கப்படான். ஐஸ்வர்யவான் சௌரியவான் தன் பலத்தின் மிகுதியினால் தப்பிக்க முடியாது. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, நன்றாக இந்த காரியத்தை மறந்து விடாதிருங்கள். ஏன்னா ரட்சிக்கிறதற்கு குதிரை விருதா, அது தன் மிகுந்த வீரியத்தினால் தப்புவிக்க முடியாது. ஏன்னா ஜெயமோ கர்த்தரால் வரும். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தப்படுத்தப்படலாம், போர் வீரர்கள் யுத்த நாளுக்கு ஆயத்தப்படுத்தப்படலாம், விளையாட்டு வீரர்கள் யுத்த நாளுக்கு ஆயத்தப்படுத்தப்படலாம், போட்டிக்கு தயாராகலாம். ஆனால் ஜெயமோ கிழக்கிலும் மேற்கிலும் வனாந்தர திசைகளிலும் இருந்து வராது, வராது, வராது. ஜெயமோ கர்த்தரால் வரும். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்கிறவர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, எந்த சூழ்நிலையிலும் அவரை துதியுங்கள். ஆனந்த சத்தத்தோட வாத்தியங்களை நேர்த்தியாக இசைத்து கர்த்தருக்கு துதி செலுத்துங்கள். ஆனந்த சத்தத்தோட அவர் சன்னதிக்கு வாருங்கள். ஏன்னா வருத்தப்பட்டு இருக்கிற உங்களுக்கு உங்கள் பாரங்களை தீர்க்க ஒரு வழி இருக்கிறது. அவரே அழைக்கிறார், என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். அல்லேலூயா. பாருங்க, கர்த்தர் ஜாதிகளின் ஆலோசனையை விருதாவாக்கி ஜனங்களுடைய நினைவுகளை அவமாக்குகிறார். ஐயா, அவர்கள் எத்தனையாய் ஆலோசனை செய்யலாம், எத்தனையாய் அவர்கள் நினைவு கொண்டிருக்கலாம் உங்களுக்கு விரோதமாக, அவைகள் எல்லாம் வாய்க்கப் போவதில்லை. கர்த்தர் உங்களை எல்லாவற்றிலும் இருந்து விடுவித்து உங்களை பாதுகாப்பார். பாருங்க, தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்களின் ஆத்துமாக்களை மரணத்திற்கு விலக்கி விடுவிக்கவும் பஞ்சத்தில் அவர்களை உயிரோடே காக்கவும் கர்த்தருடைய கண் அவர்கள் மீது, கர்த்தருடைய கண் உங்கள் மீது, உங்கள் ஒவ்வொருவர் மீதும் நோக்கமாயிருக்கிறது. நம்முடைய ஆத்துமா கர்த்தருக்கு காத்திருக்கிறது. அவரே நமக்கு துணையும் நமக்கு கேடகமுமாயிருக்கிறார். அன்பான தேவ பிள்ளைகளே, அதனால் தான் வேதம் சொல்லுகிறது, அடுத்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாக கொண்ட ஜாதியும் அவர் தமக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜனமும் பாக்கியம் உள்ளது. எத்தனை பெரிய பாக்கியம் பாருங்கள். ஐயா, அவருக்கு பயந்து இந்த ஜெப வேளையிலே காத்திருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, பாருங்கள், அவர் தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்களின் ஆத்துமாக்களை, ஐயா, தமக்கு பயந்து தம்மை நோக்கி இரவும் பகலும் ஜெபிக்கிற தியானிக்கிற அன்பு பிள்ளைகளை மரணத்திற்கு விலக்கி, பாதாளத்திற்கு விலக்கி, வல்லடிக்கு விலக்கி, எல்லா பிரச்சனைகள் சஞ்சலங்களுக்கும் தவிப்புகளுக்கும் நீக்கி உங்களை பாதுகாக்க இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதாகாலங்களிலும் போதுமானவராயிருக்கிறார். பஞ்சத்தில் உங்களை உயிரோடை காக்கவும், எந்த பஞ்சம் வரட்டுமே, எத்தனை ஆபத்து வரட்டுமே, தேசங்கள் பஞ்சங்களினால் பாடுபடட்டும், ஐயா ஜனங்கள் எல்லோரும் பாடுபடட்டும் ஒருவேளை, ஆனால் தம்முடைய ஜனங்களை தமக்கு பயந்து தம்முடைய கிருபைக்கு காத்திருக்கிற உங்களையும் என்னையும் பஞ்சத்தில் உயிரோடை காக்கவும் கர்த்தருடைய கண் உங்கள் மீது நோக்கமாயிருக்கிறது. நம்முடைய ஆத்துமா கர்த்தருக்கு காத்திருக்கிறது. அவரே நமக்கு துணையும் நமக்கு கேடகமுமானவர் என்று சொல்லுங்கள். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தர் உங்கள் சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றுவார். அதனால் தான் சங்கீதக்காரன் இப்படியாக சொல்லுகிறார், கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாக கொண்ட ஜாதியும் அவரை தமக்கு சுதந்திரமாக, அவர் தமக்கு கர்த்தர் தமக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜனமாகிய நீங்களும் நானும் பாக்கியம் உள்ளவர்கள், மாற்றமே இல்லை. கர்த்தாவே, நாங்கள் உம்மை நம்பி இருக்கிறபடியே உமது கிருபை எங்கள் மீது இருப்பதாக என்று முடிப்போம். அருமையான தேவ பிள்ளைகளே, பாருங்கள், கர்த்தருக்கு புது பாட்டை பாடுங்கள், கர்த்தருக்குள் களி கூறுங்கள், துதி செய்வது செம்மையானவர்களுக்கு தகும், மறந்து விடாதிருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களை உங்கள் பிள்ளைகளை மேன்மைப்படுத்தி எல்லா சிக்கல்கள், சிரமங்கள், எல்லா உபத்திரவங்கள், கடன் தொல்லை, பாரங்கள், வியாதிகள் எல்லாவற்றிலும் இருந்து உங்களை விடுவிப்பதற்கு இவரே போதுமானவர். இதுவே அற்புதமான வழி. இந்த இயேசுவே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறார். வேறே ஒரு மார்க்கம் இல்லை. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, மனிதரால், விஞ்ஞானத்தால், மெடிக்கல் சயின்ஸால், டாக்டர்களால், இன்னும் திறமைசாலிகளால் யாராலும் முடியாத காரியங்கள் என் தேவனாலே கூடும். தேவனால் எல்லாம் கூடும். இயேசுவே உங்கள் வழி. நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இப்பொழுதும் கண்களை மூடிக்கொள்ளுங்கள். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. எங்கள் ராஜாவே, உம்மை உயர்த்துகிறோம், மகிமைப்படுத்துகிறோம். ஐயா, இந்த சத்திய வேதத்திலே உம்முடைய வார்த்தைகளில் இருந்து நாங்கள் கற்றுக்கொண்ட, நீர் கற்றுக் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. தொடர்ந்து என் அன்பு சகோதர சகோதரிகளை கர்த்தர் தாமே பாதுகாத்து பலப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம். எல்லா பாவம், சாபம், சஞ்சலம், எல்லா மந்திரவாதம், பில்லி சூனியம், எல்லா மாந்திரீகம், எல்லா கடன்கள், கட்டுகள், வியாதிகள், துன்பங்கள் எல்லாவற்றிலும் இருந்து இவர்களையும் இவர்கள் பிள்ளைகளையும் பாதுகாப்பீராக, விடுவிப்பீராக. கர்த்தருடைய கரம் இவர்களை முற்றிலுமாய் சூழ்ந்து கொள்ளட்டும். எல்லா சத்துருவின் சகல வல்லமைகளும் நீங்கி போகட்டும். கர்த்தரே இவர்கள் மீது ஆளுகை செய்வீராக.
ஐயா, உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய காருண்யத்தினால் நீர் நிரப்புவீராக, ஆசீர்வதிப்பீராக ராஜா. உம்முடைய கண்கள் இந்த பிள்ளைகளின் மீதும் இவர்களை விரோதமாய் இருக்கிற இவர்களை சுற்றிலும் இருக்கிற ஒவ்வொருவர் மீதும் நோக்கமாய் இருப்பதற்காக நன்றி சுவாமி. இந்த எல்லா பாடுகள் உபத்திரவங்களிலும் இருந்து கர்த்தாவே இவர்களை விடுவித்து குடும்பத்தை, பிள்ளைகளை, இவர் கையின் பிரயாசங்களை, தொழிலை, இவர்களுடைய ஊழியங்களை விடுவித்து கர்த்தர் மேன்மைப்படுத்துவீராக. உம்முடைய சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி. கர்த்தர் பிள்ளைகளோடு தொடர்ந்து பேசும்படியாய், ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.